நம்ம இன்னைக்கு ஆஃபீஸ் ஃபைல் தைக்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா உயரம் இருபத்தி ஆறு இன்ச்சு, அகலம் பதினஞ்சு இன்ச்சு எடுக்க போகிறோம். அதில் ஆஃபீஸ் ஃபைலில் வந்து நம்ம நம்ம தைக்கிற ஃபைலில் வந்து வெளியே ஜிப்பு வரும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து மேலேருந்து ஒரு அஞ்சு இன்ச்சு கனெக்ட் பண்ணி அதை நம்ம வந்து வெட்டிக்கிடணும்.
பிறகுதான் பார்க்கணுமா, எது நடத்திருக்காங்களோ அதை பிரிண்ட் எடுக்கணும்.
இப்போ நம்ம அஞ்சு இன்ச்சு கனெக்ட் பண்ணி வெட்டியிருக்கோம். நம்ம அஞ்சு இன்ச்சு எடுத்ததுக்கு அடுத்து மிச்சம் நம்மகிட்ட இருக்கிறது இருபத்தி ஓரு இன்ச்சு இருக்குது. நான் கையை வச்சு மறைச்சிக்கிறேன். இப்போ நம்ம மேலே அஞ்சு இன்ச்சு வெட்டினதுல நம்ம இப்போ இங்கே ஜிப்பு வைக்க போகிறோம். ம் இங்கிட்டு கீழே காமிக்க கூடாது, சரியா?
இப்படித்தான் ப்ரொசீஜர்னு சொல்லி கூட நம்ம வீடியோ போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம அந்த அஞ்சு இன்ச்சில் நம்ம இந்த ஜிப்பு வச்சாச்சு. அஞ்சு இன்ச்சில் ஜிப்பு வச்சாச்சு. மிச்சம் இருக்கிற இரு இருபத்தி ஓரு இன்ச்சில் நம்ம இந்த பக்கம் ஜிப்பு வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு இதையும் ஜாயின் பண்ணியாச்சு. ஜிப்பு வச்சாச்சு, ரன்னர் போட்டாச்சு. இப்போ நம்ம நானூன் மெட்டீரியல் பீஸையும் சணல் மெட்டீரியல் பீஸையும் சைடு இணைச்சிக்கிட்டு இருக்கோம்.
லைட் இல்லாம இல்லாம தானே இருக்கு.
அது இப்படி நம்ம இப்போ ஜன்னல் பீஸில் வந்து சணல் மெட்டீரியலை வந்து ஜிப்பு வச்சாச்சு. சணல் மெட்டீரியலில் நானூன் மெட்டீரியலை பின்னாடி ஜாயின் பண்ணியிருக்கோம். நம்ம தச்சு வச்சிருக்கிற பீஸை ரெண்டாக மடித்து வச்சு இங்கிட்டு இருந்து தையல்ல இருந்து ஒன்னே கால் இன்ச்சு கனெக்ட் பண்ணி நடு சென்டரையும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணிட்டு மேக்னெட் வைக்கணும். அஞ்சு இன்ச்சு கனெக்ட் பண்ணி நம்ம ஜிப்பு வச்சோம். அதில் வந்து இப்போ நாலு இன்ச்சு நம்ம அளந்து இப்போ மேட்டாப்பில் உள்ள பக்கத்தில் நம்ம இப்போ பைபிங் இப்போ பைபிங் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த பைபிங்க்கு கீழே இந்த மேக்னெட் வச்சாச்சு. இந்த இதை மடக்கி நாலு இன்ச்சு மடக்கி நாலு இன்ச்சு கனெக்ட் பண்ணி மேக்னெட் கனெக்ட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த இதில் ஒரு வளைவு ஷேப் கொடுத்துக்கலாம். மிச்சமுள்ள பதினோரு இன்ச்சில் நடு சென்டரில் ரெண்டாக மடக்கி நடுவில் தையல் போடணும்.
எல்லா அளவு கரெக்டா இருக்கா பாத்தியா?
பார்த்தாச்சு. மிச்சம் உள்ள பதினோரு இன்ச்சில் இருந்து நம்ம இப்போ நடு தையல் போட்டோம். நடு தையல்ல இருந்து ரெண்டாம் மடக்கி இப்போ தையல் போடணும். சைடு நம்ம இதை ஜாயின் பண்ணோம். ஜாயின் பண்ணிட்டு இப்போ பைபிங் இது பண்ணணும். இந்த சைடு நான் அடிக்கிறேன்னா சொன்னேன்.
யார் ஆஃபீஸ் இப்போ முடிஞ்சிருச்சு. நம்ம மேக்னெட் வச்சு பண்ணியிருக்கோம். நம்ம வந்து உள்ள வந்து ஜிப் வச்சு பண்ண, நம்ம வந்து வெளியே ஜிப் வச்சு பண்ணியிருக்கோம். ஒரு ஜிப் தான் நம்ம வச்சிருக்கிறோம். இப்போ
தேவையில்ல நூறுக்கும் வச்சுக்கலாம் சொல்லு.
இப்போ நமக்கு உள்ளேயும் ஜிப்பு தேவைன்னா நம்ம வச்சுக்கலாம், உள்ள ஜிப் வச்சுக்கலாம். ஆஃபீஸ் ஃபைல் முடிஞ்சிருச்சு. ஏடிஎம் பண்ணியிருக்கோம். ஏடிஎம்.